இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கும் இடையேயான நட்பு அப்படி இப்படிப்பட்டதல்ல. இளையராஜாவின் இசைக்கு எத்தனையோ கவிஞர்கள் பாட்டு எழுதிய போதும் வைரமுத்துவின் வரிகள் மட்டும் அத்தனை கச்சிதம். அவர் தன்னையே அறியாமல் யதார்த்தத்தின் சுவையை தமிழ் தேன் கலந்து கொடுத்துள்ளார். அதற்கு எவ்வளவோ உதாரணங்கள் இருந்தாலும் உலகம் ஒரு நாள் நீதி பெறும், திருநாள் நிகழும் சேதி வரும் என்ற வரிகள் ஆகட்டும், பெண்மை புதிதாக துடிக்கின்றதோ உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா என்ற ரொமான்ஸ் ஆகட்டும், vairamuthu ilayaraja காம்பினேஷன் என்றால் அது தனிதான். வைரமுத்துவை சினிமா கம்பெனிக்கு அழைத்த போது தன் வீட்டு உணவை பகிர்ந்து உண்பது, vairamuthu கார் வாங்கும் வரை இவர் காரில் அழைத்து போனது என்று அன்பான நட்பு நாட்கள் இருவருக்குள்ளும் இருந்தது உண்மைதான். வைரமுத்துவும் மனைவியை பிரிந்த கணவன் அவள் புடவையை தலைக்கு வைத்து படுத்துக் கொள்வது போல உன் நினைவுகளோடு இருக்கிறேன், இந்த விதைக்குள் இருந்த விருட்சத்தை வெளிக்கொண்டு வந்தவன் நீ என்று பிரிந்த புதிதில் vairamuthu இளையராஜாவை பற்றி எழுதிய வரிகள். அதன் பின் ஒரு பேட்டியில் சிறந்த பாடலாசிரியராக என்ன செய்ய வேண்டும் என்று இளையராஜாவிடம் கேட்க, இசையமைப்பாளருக்கு எடுபிடி வேலை, மன்றம் வைப்பது, தன் பெயரில் புத்தகம் போடுவது, காசு கொடுத்து விருதுகள் வாங்குவது என்று சொன்னார். அதை போய் வைரமுத்துவிடம் கேட்க, அவர்களுக்கு சிகிச்சை தரணும், கர்வத்தின் உச்சத்தில் நின்று கீழே இறங்காமல் பேசுகிறார்கள் என்று கோபப்பட்டார். இது நாள் வரை ஏன் இருவரும் பிரிந்தார்கள் என்பதற்கு எந்த காரணமும் தெரியாது. இப்போது எஸ்பிபி பிரச்சனையில் vairamuthu மகன் தன் கருத்துக்களை வைத்துள்ளார். இளையராஜா செய்தது சரிதான் என்ற எண்ணம் வருகிறது. இந்த நாட்டின் சட்டத்தை பொறுத்து சொல்வது சரிதான். ஆனால் அந்த பாடல் இசையமைத்தவர், பாடல் ஆசிரியர், தயாரிப்பாளர் என அனைவருக்கும் சொந்தமானது. நட்பின் அடிப்படையில் பார்த்தால் இது தவறு. ஒரு கால் பண்ணி பேசியிருக்க வேண்டும். எந்த பாடலும் வெளியரங்கில் பாடப்படும் போது அதற்கான ராயல்டி இசையமைத்தவர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர் ஆகியோருக்கு தரப்பட வேண்டும். இது ஐபிஆர் நிறுவனம் செய்ய வேண்டியது. அதை ராஜாவே செய்திருக்கிறார். பாடலாசிரியர், தயாரிப்பாளர்கள் இளையராஜாவிற்கு நோட்டீஸ் அனுப்பினால் இளையராஜாவே அவர்கள் அனுமதியின்றி தன் இசை நிகழ்ச்சிகளில் பாட முடியாது என வைரமுத்துவின் மகன் பாடலாசிரியர் மதன் கார்கி பதிவு செய்துள்ளார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.